என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது.
Hi, hello, welcome to Savari IAS Academy. அலிபகம் ஆன்லியா ஆழ்மந்த தமிழ் நண்பர் தொழிலே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவு மூலம் என்ன பார்க்க போகிறோம்னா, TNUSRB PC overall ரிசல்ட்டை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். 2023ஆம் ஆண்டுக்கான ரிசல்ட்டை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அண்ட் இதில் மூலமாக ஒரு சில இன்ஃபர்மேஷனுக்கு அதையும் நம்ம டீட்டெயிலாக போய் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா, புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So boys and girls, subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து சேரும். ஸோ நம்முடைய யூடியூப் சேனல் வந்து TNUSRB மற்றும் ஆர்மி, போலீஸ் எல்லா எக்ஸாமுக்கும் நம்ம ஜிகே போட்டுட்ருக்கோம். அது போக வந்து டெய்லி அன்றாட நியூஸ் வந்து நம்ம தமிழில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது நல்ல வரவேற்பு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து மிக்க நன்றி உங்களுக்கு தான். ஓகே, ஸோ முடிஞ்சளவு வந்து உங்களுடைய நாலேஜ் எவ்வளோ தூரம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம கரெக்டாக அது ரியல் எல்லாம் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதாவது அன்றாட நியூஸ் வந்து நம்ம தனி நியூஸ் பேப்பரை எடுத்து அதை தமிழாக்கம் செஞ்சு அதுக்கப்புறம் அதை டைப் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் யூடியூப்ல ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்கு ஒரு பார்க்குறக்கூடிய ஊதியம் தான் எங்களுக்கு. ஸோ முடிஞ்சளவு வந்து நீங்களும் பாருங்கள், மற்றவங்களுக்கும் தெரிவிங்க. அண்ட் இது இந்த எக்ஸாம் மூலமாக TNUSRB மற்றும் ஆர்மி போலீஸ் ஜிகே வந்து இதில் வந்து 2022ஆம் ஆண்டில் வந்து வந்திருக்கு. அதை உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 15 கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேவா? நமக்கு கிட்டத்தட்ட போட்டிருக்குது ஒரு மினிமம் ஒரு 1000 வீடியோஸ் கண்டிப்பாக போட்டிருப்போம். ஓகேவா? ஸோ அதனால் தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய சப்போர்ட் வந்து தெரிவிங்க. ஸோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், உங்களுக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கும், பெரியும் சொல்ல முடியாது. இந்நேரம் நீங்கள் TNPSC group 4 கூட ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க, இல்லைனா எஸ்ஐக்கு இல்லை பிசி எக்ஸாமுக்கு பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த சமயத்தில் வந்து எல்லோரும் நினச்சிட்டு இருந்தீங்க, பேசாமல் தூக்கி போட்டு பேசாமல் போயிடுவோம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஒரு 5-10 பேருக்காச்சும் வந்திருக்கும். ஏன்னா சில பேரில் பர்சனலாகவும் மெசேஜ் பண்ணாங்க வாட்ஸ்அப்பில். பட் இருந்தாலும் இந்த கடைசி நேரத்தில் நம்ம எதுவும் கைவிடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் வந்து நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. அதாவது 2 மார்க், 5 மார்க், 10 மார்க் மிஸ் ஆனவங்க கூட நிறைய பேர் வந்து கடைசி நேரத்தில் தூக்கி போட்டு போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் அந்த தப்பை நீங்கள் பண்ண வேணாம். இதுதான் உங்களுக்கு வந்து பிகினிங்னா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னா, இல்லை செகண்ட் டைமில் தேர்ட் அட்டன் பண்ணால் கண்டிப்பாக வந்து முடியாதது எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் விதி எதையும் நீங்கள் தப்பாக மூட நம்பிக்கையாக நம்பி எதுலேயும் நம்மளுக்கு ரிசல்ட்டு வராது. நம்ம எக்ஸாம் இல்லைனா ஒழுங்காக பாஸ் ஆக மாட்டோம். ஸோ சொந்தக்காரவங்க ப்ளஸ் நம்மளுடைய சுற்றி இந்த அரௌண்டு உள்ள பீப்புள் வந்து நம்மளை ஒரு நெகட்டிவாக பேசுவாங்க. ஸோ நமக்கு இது செட்டே ஆகாது. அதை மட்டும் அந்த குப்பையான மைண்டை மட்டும் தூக்கி போட்டுருங்க. ஸோ இதுதான் ஒரு சின்ன அட்வைஸ். அண்ட் 2023ஆம் ஆண்டு எழுதக்கூடிய ஓவரால் ரிசல்ட்டை வந்து வருகிற ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கு அல்லது செகண்ட் வீக்கிற்குள்ளே அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு 80% வந்து கன்ஃபார்ம். ஓகேவா? மீதம் 20% வந்து கோர்ட்டு கையில் இருக்குது. ப்ளஸ் மீதம் 10% இந்த போர்டு எக்ஸாம் இருக்குல்ல, அதாவது இந்த ஒவ்வொரு கவர்மெண்ட் கார்ப்பரேஷனுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும், போர்டு இருக்கும். ஸோ அவங்க அந்த சேர்மேன் தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க, இந்த ரிசல்ட்டு விடலாமா இல்லை அதுக்கப்புறம் விடலாமா அப்படின்னு ஒன்று டிசைட் பண்ணுவாங்க. ஸோ மேக்ஸிமம் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் வந்து ஜூன் ஃபஸ்ட் வீக் அல்லது இரண்டாவது வாரம் வந்து நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ ஜூனுக்கு மேலே போகாது. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதம் வருது உறுதியாக சரியாக தெரியல. பட் இருந்தாலும் காவல்துறை சார்பாக வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேக்ஸிமம் வந்து ஜூன் அப்புறம் தான் ரிலீஸ் ஆகும். அதாவது ஜூன் அப்புறம் 4ஆம் தேதி ரிசல்ட்டு, 4ஆம் தேதி தான் வருது. ஜென்ரல் எலெக்ஷனு, லோக்சபாவோட எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் வருது. ஸோ இந்த எலெக்ஷன் வந்து ரொம்பவே முக்கியமானது. இந்த டயத்தில் அவங்க விடுவாங்க விட மாட்டாங்க சார் யாராலும் சொல்ல முடியாது. ஏன் இன்றைக்கி உள்ள ஒரு கரண்ட் ஜட்ஜாலே கூட அதை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறது ஒவ்வொரு மினிஸ்ட்ரி, ஒவ்வொரு போர்டோட சேர்மன் மட்டும்தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள், இதுதான் உங்களுக்கு வந்து கடைசி. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு பார்த்துட்டு காலம் போயிட்டே இருக்கும், யாராலையும் நிப்பாட்ட முடியாது. ஓகே, ஸோ நீ guys, thanks for வாட்சிங் and keep support and subscribe for more videos. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஸோ நீங்கள் guys, thanks for வாட்சிங் and keep support and subscribe for more videos. Bye and take care. Jai Hind.